ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பார்வையில் டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருக்கிற அந்தகன் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்றத தான் இப்போ நம்ம ரிவ்யூவாக வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து டாப் ஸ்டார் பிரசாந்த் வந்து நடித்து வெளிவந்திருக்கிற படம், அதுவும் அவங்க அப்பாவோட டைரக்ஷனில். படத்தோட ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா அந்தாதுன் அப்படின்ற ஹிந்தி படத்தோட ரீமேக் தான் இந்த படமாக வந்து எடுத்திருக்காங்க. பிரசாந்த் அவர்களோட சொந்த தயாரிப்பில் இந்த படம் வந்து வெளிவந்திருக்கு. அவங்க அப்பாவோட டைரக்ஷனில் இவரோட நடிப்பில் மியூசிக் வந்து சந்தோஷ் நாராயணன். ரொம்ப நாள் கழித்து வர்ற பிரசாந்த் படம் அப்படின்றதுனால அவங்க அப்பா பார்த்து பார்த்து செதுக்கியிருக்கார் அப்படின்ற மாதிரியே நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் படம் வந்து எப்படி இருக்குது, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஏற்ற ஒரு படமாக நினச்ச மாதிரியே டாப் ஸ்டார் பிரசாந்த் மறுபடியும் அந்த லைனுக்கு வந்து வந்துட்டாரா அப்படின்றதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்கலாம். படத்தில் நடிகர் கார்த்திக், சிம்ரன், பிரியா ஆனந்த், அதுக்கப்புறம் director K S Ravikumar, Urvashi, Samuthirakani, Vanitha Vijayakumar, Yogi Babu உட்பட நிறைய பாப்புலரான கேஸ்ட் தான் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. நடிகர் கார்த்திக் அவர்கள் அவரோட ஓன் கேரக்டர் நடிகர் கார்த்திகாவே இந்த படத்தில் வந்து வந்திருக்காங்க. அவங்களோட மனைவியா நடிகை சிம்ரன், அதாவது செகண்ட் ஒய்ஃப், ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு ஒரு டாட்டர் வந்து இருக்காங்க சஞ்சனா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் வந்து படம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு டேக் நோட் வந்து காட்டுறாங்க. What is life, it's all depends upon liver அப்படின்ற ஒரு டேக் நோட்டோட படம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பிரசாந்த் அவர்கள் வந்து ஒரு பியானிஸ்ட். அவருக்கு வந்து கண்ணு தெரியாத ஒரு வேஷத்தில் வந்து அவர் பியானோ வந்து வாசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கு அவர் சொல்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கண்ணு தெரிஞ்சு நான் வந்து நல்லா வாசிச்சா கூட சுமாராக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவே எனக்கு வந்து கண்ணு தெரியாமல் நான் சுமாராக வாசிச்சா கூட சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே வந்து கை தட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதுக்கு ஒரு நியாயப்படுத்துறமான ஒரு காரணத்தோட அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவரோட ஆம்பிஷன் வந்து லண்டனுக்கு போகணும் அப்படின்றது அவரோட ஆம்பிஷன். எதேச்சியாக ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து பிரியா ஆனந்த் அவர்களை வந்து மீட் பண்ணுறாங்க. அவங்களோட ரெஸ்ட்ரோ பார்ல வந்து போயிட்டு பிரசாந்த் வந்து பியானோ வாசிக்கிறாரு. அதை வந்து அங்கே ரெகுலர் கஸ்டமராக இருக்கிற நடிகர் கார்த்திக் அவர்கள் வந்து பார்த்துட்டு அவரோட ஒய்ஃபுக்கு அவங்களோட வெட்டிங் ஆனிவர்சரியில் சர்ப்ரைஸ் பண்ணணும், அதனால நீங்கள் வந்து வந்து வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கூட ஃப்ரெண்ட்லியாக அவர் வந்து சொல்லிட்டு வராரு. பிரசாந்தும் அந்த குறிப்பிட்ட நாளில் வாசிக்கிறதுக்காக அங்கே வராரு. அதே பிளைண்ட் அப்படின்ற ஒரு அடையாளத்தோட வந்து வராங்க. பெல் அடிக்கிறாங்க. வீட்டு கதவை சிம்ரன் அவர்கள் தான் வந்து திறக்கிறாங்க. யார் நீங்கன்னு கேட்கும் போது இந்த மாதிரி கார்த்திக் சார் வந்து என்னை இங்கே பியானோ வாசிக்க வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் உள்ள நுழையும் போது ஆப்போசிட் வீட்டில் இருக்கிற அவங்க நெய்பர் வந்து பார்த்துடுறாங்க. அவங்களோட கேரக்டர் பேர் மிஸ்ஸஸ் டிசோசா. பவானி ஆண்டி கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பாங்க இல்லையா ஓகே கண்மணியில், அந்த பாட்டிமா தான். வீட்டுக்குள்ளே பிரசாந்த் வந்து போகிறாங்க. அப்புறம் அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு சரி நீங்கள் வாசிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்திக் சார் எங்கன்னு கேட்கும்போது அவர் வெளியில் போயிருக்காரு, வந்துடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆனால் பிரசாந்துக்கு தான் கண்ணு தெரியும் இல்லையா? கிச்சன் பக்கத்தில் கார்த்திக் வந்து இறந்த நிலையில வந்து இருக்காங்க. சிம்ரன் வந்து இவங்களுக்கு கண்ணு தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டெஸ்ட் எல்லாம் வச்சு பார்க்குறாங்க. இப்படி இப்படின்னு அசைஞ்செல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் பிரசாந்த் வந்து அவரோட முகத்தில் எந்த ஒரு அலட்டலும் காட்டிக்காதனால அவர் வாசிக்க இவங்க வந்து அந்த மியூசிக் சத்தத்திலேயே அந்த கொலையை வந்து மறைக்கிறாங்க. கொலை செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி அந்த வீட்டுக்குள்ளார தான் இருக்காரு. சிம்ரனுக்கும் சமுத்திரக்கனி அவர்களுக்கும் தவறான தொடர்பு இருக்கிறது கார்த்திக் அவர்களுக்கு தெரிஞ்சிருது. அவங்களுக்குள்ளார நடந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் துப்பாக்கி தோட்டா வந்து வெடிச்சிருது. அதில் வந்து கார்த்திக் அவர்கள் வந்து இறந்துடுறாங்க. இப்போ பிரசாந்தோட கண்ணு முன்னாடியே இவங்க வந்து அந்த அடையாளங்கள் எல்லாம் வந்து மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரசாந்த் ஒரு சின்ன அசைவை கூட காட்டிக்காம அதெல்லாமே வந்து நோட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வீட்டிலேருந்து வெளியில வராரு. நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு பார்த்தா அங்கே வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கிறது அதே சமுத்திரக்கனி. பிரசாந்த் அங்கே பார்த்ததுமே அவர் வந்து டென்ஷன் ஆக இவர் வந்து வீட்டில் இருந்த ராணின்ற பூனைக்குட்டியை காணோன்னு சொல்லி சொல்ல ஒரு கலைபரமே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதுக்கு அடுத்தது என்ன நடந்தது? பிரசாந்த் வந்து உண்மையை வந்து சொல்றாரா? சிம்ரன் வந்து கொலை பண்ணது வந்து பிரசாந்துக்கு வந்து தெரிஞ்சிருச்சா அப்படின்ற விஷயங்களெல்லாம் தான் வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் நல்லாவே போயிட்டு இருந்தது. அவரோட நடிப்பை நல்லாவே வெளிப்படுத்தியிருக்காரு பிரசாந்த். அதே சமயம் கண்ணு தெரியுது அப்படின்றத எந்த இடத்துலையும் காட்டிக்க கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. ஆனால் சிம்ரன் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க இவங்களுக்கு வந்து கண்ணு தெரியுதுன்னு சொல்லிட்டு. எதிர்பாராத ட்விஸ்டா நிஜமாவே கண்ணு தெரியாத மாதிரி பண்ணிடுறாங்க சிம்ரன். அதுக்கப்புறம் நடக்கிற பின்விளைவுகள் எல்லாமே வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து சொல்லியிருக்காங்க. கிளைமேக்ஸ்ல என்ன ஆகுது? பிரசாந்த்க்கு மறுபடியும் பார்வை வந்து வந்துடுதா இல்லை என்ன ஆகுது? சிம்ரன் வந்து என்ன ஆனாங்க? சமுத்திரக்கனி என்ன ஆனாரு அப்படின்றதெல்லாம் வரிசையாக வந்து வருது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வசி, யோகி பாபு, கே எஸ் ரவிக்குமார் இவங்க வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிறாங்க. சரி, பிரசாந்தை வந்து ஊர்வசி வந்து காப்பாத்துறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க எல்லாரோட பெரிய ஃப்ராடாக இருக்காங்க. கிட்னியை வந்து ஆப்ரேட் பண்ணி எடுத்து விற்கிற ஒரு கூட்டமாக வந்து அவங்க கே எஸ் ரவிக்குமார், யோகி பாபு வந்து வராங்க. அவங்க அதுக்கப்புறம் பிரசாந்துக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க, பணம் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன ட்விஸ்ட் அடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் சிம்ரனும் பிரசாந்தும் வந்துட்டு எப்படி அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறாங்க, இப்படியே வந்து பல சீன்ஸ் வந்து போயிட்டே இருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ரொம்பவே இழுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த பரபரப்பு வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் மிஸ் ஆகுது. லேகிங்காக இருக்குது படம். எப்படா முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கேட்க வந்து வச்சுட்டாங்க. அந்த மாதிரி வந்து ரிப்பீட்டடாக இவங்க வந்து அவங்கள பார்க்குறது, அவங்க வந்து இவங்கள பார்க்குறது அப்படி இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிருந்தா இன்னும் படம் வந்து நல்லா சுவாரஸ்யமாகவே இருந்திருக்கும். அடுத்தடுத்த சீன்ஸை வந்து நம்ம கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியுது நம்மளால். அதனாலேயே அந்த சுவாரஸ்யம் வந்து குறையுதுன்னே நம்ம வந்து சொல்லலாம். இன்னும் கூட கதையை வந்து சுவாரஸ்யமாக கொண்டு போய் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோடு வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரசாந்துக்கு வந்து இது சூப்பரான ஒரு கம்பேக்காக வந்து இருந்திருக்கும்.
ஆனால் கமர்ஷியலாக இப்போ படம் வந்து நல்லா போனாலுமே கொஞ்சம் வந்து நம்ம ஃபேமிலியோட உட்காந்து ரிலாக்ஸ்டாக பார்த்துட்டு வரலாம். கண்ணெதிரே தோன்றினால், ஜீன்ஸ் அந்த மாதிரி படத்தெல்லாம் நம்ம மனசில் வச்சுட்டு போனோம்னு வைங்களேன், கண்டிப்பாக இந்த படம் கொஞ்சம் லேக்கிங்காக தான் இருக்கும். ஸோ ஆனாலுமே அந்தகன் படம் பிரசாந்துக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே கை கொடுத்துருக்குன்னே சொல்ல முடியும். நம்மளோட விமர்சனத்தில் நம்ம வந்து எப்போவுமே ஃபைவ் ஸ்டாருக்கு வந்து ரேட்டிங் கொடுப்போம். இந்த படத்துக்கு நம்ம கொடுக்குற ரேட்டிங் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் எயிட் வரைக்கும் கொடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு தடவை ஃபேமிலியோட வந்து படத்தை வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஆக்சுவலாக பாண்டியில் இருக்கிற எங்களுக்கு இந்த படம் பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாண்டிச்சேரியை சுற்றி சுற்றி எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து படம் வந்து எடுத்திருக்காங்க. அதுவும் நாங்கள் இருக்கிற ஏரியாலேயே வந்து படத்தோட அட்ரஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி காட்டுறதுனால எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. அட நம்ம ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி தான் வந்து படம் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த விதத்தில் எங்களுக்குமே இது ஒரு ஹாப்பியாகவே இருந்துச்சு. எப்போவும் நம்மளோட விமர்சனத்தில் நம்ம வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்க்கு வந்து இந்த படம் எவ்வளோ ரேட்டிங் அப்படின்றத வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்தகன் திரைப்படம் அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் த்ரீ பாயிண்ட் எயிட் ரேட்டிங் வந்து எடுத்திருக்கு. ஏன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து ஒரு தடவை போய் படத்தை வந்து பார்க்கலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. படத்தை தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கவும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.